Praise the Lord. Hallelujah. Hallelujah. கர்த்தர் நல்லவர். ஆமென். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். Praise the Lord. ஆமென். கர்த்தர் இந்த நாள் இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்மோடு வாக்குத்தத்த வார்த்தை நம்மோடு பேசும்படியாக நாம் இருக்கிற இடங்களிலிருந்து நம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். Praise the Lord. Hallelujah. நம்ம எல்லாரும் கேட்கலாம், ஏசப்பா நீர் என்னோடு பேசுங்க என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான ஏசப்பா ஸ்தோத்திரம் நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. இந்த நாளிலே உடைய வார்த்தை ஏசப்பா எங்களோடு கடந்து வரட்டும். நீர் எங்களோடு பேசுங்க. இது அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கட்டும் ஆவியானவரே. ஏசப்பா நீர் எங்களை பலப்படுத்துங்க. தடைகளெல்லாம் கர்த்தர் மாற்றும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். பாருங்க, நம்ம வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். யாத்திராகமம் 34 அதனுடைய 10வது வசனம். அதற்கு அவர், இதோ ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற எல்லாருக்கும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னுடனே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, உன்னோடு இருக்கிற எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்க, மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஃபர்ஸ்ட் கர்த்தர் ஒரு உடன்படிக்கையை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கை அப்படின்னு சொன்னா, பூமி எங்கும் எந்த ஜாதியின் இடத்திலும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். யாரெல்லாம் கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல முடியும்? இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை உங்களுக்கு செய்ய அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். உனக்கு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய பிள்ளைகள் மத்தியில பூமி எங்கும் செய்யப்படாத அதிசயங்களை, ஜாதிகள், எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன்னுடைய குடும்பத்திலே செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய வேலை ஸ்தலங்களிலே, உங்களுடைய குடும்பத்தில, உங்களுடைய ஊழிய பாதையில, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில, ஆமென், உங்களுடைய படிப்பின் நேரத்துல, எல்லா நேரத்திலும் கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னா, எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து கர்த்தர் வந்து உடன்படிக்கை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கைனா, எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை அவர் ஃபர்ஸ்ட் செய்யறாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாவது வந்து என்ன, எந்த ஜாதிகளிடத்தில் செய்யப்படாத அதிசயங்களை. மூணாவது பாத்தீங்கன்னா, உன்னோடு இருக்கும் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்கைகளை காண்பார்களாம். கர்த்தர் செய்கிற செய்கைகளை காண்பார்கள் என்று மோசேக்கு சொல்றாங்க. உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களோடு இருந்து அவர் செய்கிற காரியங்கள் எப்படி இருக்கும்னு சொன்னா பயங்கரமா இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. அநேக நேரங்களில் நாம் நினைச்சிருக்கிறோம், என்னுடைய வாழ்க்கையில இது ஏன் இப்படி இருக்கிறது, எந்த காரியமும் நடக்கல, நான் அநேக நேரங்களில் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், ஆனா என்னுடைய வாழ்க்கையில எப்பவுமே இந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கல, ஒரு அதிசயம் நடக்கல, என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்கல, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இப்படிதான் இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை எப்பவுமே இப்படியே இருக்கிறது என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா இந்த மாதத்தில் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாங்க, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, உன்னோடு கூட இருந்து, ஆமென், உன்னோடு கூட. ஒரு மனுஷன் நம்மளோடு இருக்க முடியாது, ஆனா கர்த்தர் உன்னோடு கூட இருந்து, லைஃப் லாங் உன்னோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். ஆமென். மோசே வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது கர்த்தர் மோசேயோடு இருந்தார் இல்லையா? அந்த எகிப்து தேசத்திலிருந்து அந்த ஜனங்களை அவன் நடத்தி கொண்டு வரும்போது வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் இவர்கள் மத்தியில நான் என்ன செய்வேன் என்று மோசே ரொம்ப அவன் கலங்கி கொண்டிருக்கும் போது எல்லாமே முறுமுறுக்கிறாங்க, வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்ட்டு அவன் யோசிக்கிறான். ஆனா கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாங்க, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று. மோசேக்கு மட்டுமல்ல, உங்களையும் பார்த்து கர்த்தர் சொல்றாங்க, உன்னையும் பார்த்து கர்த்தர் சொல்றாங்க, நான் உன்னோடு கூட இருந்து செய்கிற காரியங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். பயங்கரம், பயங்கரம்னா யாருக்குமே செய்யாத ஒரு பெரிய காரியம், ஒரு அதிசயத்தை கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்க விசுவாசிக்கும் போது அது அப்படியே நடக்கும். ஆமென்.
ஹalleluya. பாருங்க, மோசே வந்து ஜனங்களை நடத்தி கொண்டு வராங்க. ஆனா அந்த பார்வோனுடைய சேனைகள் வருகிறது. செங்கடல் எப்படிப்பட்ட ஒரு செங்கடல், எவ்வளவு பெரிய கடல் அது, அந்த தரையின் வழியாய் நடந்து போனாங்க. செங்கடலை இரண்டாக பிளந்த தேவன். ஆமென். ஹalleluya. கர்த்தர் நல்லவர். செங்கடலை இரண்டாக பிளந்த தேவன், செங்கடலை இரண்டாக பிளந்து அதிசயங்களை செய்து அங்க இருக்கிற ஜனங்களை நடத்தி சென்ற தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அவர் செங்கடல் போல சூழ்நிலைகள் காணப்பட்டாலும், செங்கடல் போன்ற ஒரு சூழ்நிலைகள் இது நடக்காது என்று நாம் யோசித்துக் கொண்டு இருந்தாலும், கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றதுன்னு ஒரு வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று. ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நல்லவர். ஏனென்று சொன்னால் அவர் உன்னோடு இருக்கிறார். ஹalleluya. உன்னோடு இருந்து அவர் செய்கிற காரியங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். ஆமென். ஹalleluya. பாருங்க, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது யோபு 9ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனத்துல என்ன சொல்றாங்கன்னா, யோபு சொல்றாங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். ஹalleluya, ஹalleluya. நாம் விசுவாசிக்கும் போது ஆண்டவருடைய வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஹalleluya. யாரெல்லாம் நம்ம ஆண்டவரை விசுவாசிக்க முடியும்? யோபுடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு நன்றாகவே தெரியும். யோபு எப்படிப்பட்டதான ஒரு மனுஷன், எல்லாமே இருந்துச்சு. அவன் ஒரு ஐஸ்வர்யவான், அவனை போல ஒரு உண்மை உத்தமம் உள்ள மனுஷன் இல்லை. ஏன்னு சொன்னால் தேவன் அவனை பார்த்து என்ன சொல்றாங்க, சாட்சி சொல்றாங்க இல்லையா, ஊர் தேசத்திலே என்னுடைய மகன் எப்படி ரொம்ப உத்தமமா இருக்கிறான் என்று. ஆனா அவனுடைய வாழ்க்கையில பாருங்க, எல்லாம் இருந்துச்சு, எல்லாமே இழந்தான். ஹalleluya. ஆனாலும் அவன் சொல்றதான ஒரு வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, ஆராய்ந்து முடியாது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். ஹalleluya. நீங்க விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களையும் பார்த்து சொல்றதான ஒரு வார்த்தை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணவே முடியாது, எண்ணி கடங்காத நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு அதிசயங்களை அவர் இந்த மாதத்துல செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஹalleluya. யோபுடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்தான். ஆனா கடைசி நேரங்களிலே அவன் கர்த்தரை விசுவாசித்தனால் அவனுக்கு எல்லாமே வந்து இரட்டை தடையாக ஆண்டவர் கொடுத்தார் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில் நான் கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறேன், கர்த்தருக்கு எல்லா நேரங்களிலும் நான் வந்து உண்மையாய் காணப்படுகிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் காணப்படுகிறது, என்னுடைய வாழ்க்கையில இந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கல அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை நாம் விசுவாசிக்கும் போது அவருடைய வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அதான் மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்றார், நான் உன்னோடு கூட இருந்து, ஆமென், நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று. யார் இப்படிப்பட்ட உடன்படிக்கை செய்ய முடியும். எந்த இடத்திலும் உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் காண்பார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். முதலாவதாக நம்ம ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களை பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு உடன்படிக்கை, ஒரு கமிட்மெண்ட் அவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எந்த ஜாதி இடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை நான் என்ன செய்யறேன், உன்னோடு இருக்கிற ஜனங்கள் வந்து அதை காண்பார்கள். என்னுடைய செயல்கள் எப்படி இருக்கும், அதிசயமா இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து கர்த்தர் சொல்றாரு. உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஏனென்று சொன்னால், இந்த வணங்கா கழுத்துல ஜனங்கள் மத்தியிலே கர்த்தரை பார்த்து, மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்றாங்க, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா என்று இருக்கும் என்று. இந்த 4வது மாதத்திலும் ஹல்லேலூயா, அந்த காலை நேரங்களில் கர்த்தர் பார்த்து சொல்றாங்க, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று. யோபுடைய வாழ்க்கையில ஆராய முடியாத காரியங்களை செய்த கர்த்தர், மோசேயுடைய வாழ்க்கையில நான் உன்னோடு இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும் சொன்னாங்க கர்த்தர். அதுபோல கர்த்தர் இந்த மாதத்தில உன்னோடு உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், உன்னுடைய வேலை ஸ்தலங்களிலும், உன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும், உன்னுடைய ஊழிய பாதையிலும், நீ எந்த இடத்துல காணப்பட்டாலும் சரி, கர்த்தர் உன்னோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்கள் எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களோடு கூட இருந்து, உன்னோடு கூட இருந்து அவர் என்ன செய்யறாருன்னா பயங்கரமான காரியங்களை செய்கிறார். அதிசயங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, வேதத்திலே கூட வந்து சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாங்க, சங்கீதம் 139, அதுல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல சொல்லப்படுறது என்ன சொல்லப்படுறாங்கன்னா, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். தாவீது சொல்றான். தாவீது வந்து ராஜா, ஆனா அவன் சொல்றாங்க, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால். நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, நான் பிறந்ததே வேஸ்ட், எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் இப்படி இருக்கிறேன்னு. அப்படி இல்லை. தாவீது பாருங்க, ஒரு ராஜா, ஆனா அவங்க சொல்றாங்க, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால். ஆண்டவர் வந்து நம்முடைய கரு உருவாகும் முன்னே அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நம்மளை உருவாக்குறதே, நம்மளை உருவாக்கும் எப்படின்னா ஒரு அதிசயம், பிரமிக்க, அது ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இது எப்படி உண்டாச்சு என்று கேள்வி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். ஆண்டவர் நம்மை தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் ஒரு நோக்கம் உண்டு. ஏன் என்று சொன்னால், உன் வாழ்க்கையிலே அவர் அதிசயங்களை செய்ய வல்லவராய் காணப்படுகிறார். உன் வாழ்க்கையிலே அவர் வந்து பெரிய காரியங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாய் இருக்கும் என்று இந்த மாதத்தில் உங்களை பார்த்து சொல்கிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya. கர்த்தர் நல்லவர். நாம் எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுப்போமா? ஹalleluya. ஏசப்பா, இந்த மாதத்தில் நீர் எங்களோடு பேசியிருக்கீங்க, நீர் என்னோடு பேசியிருக்கிறீங்க. ஹalleluya. ஒருவேளை சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், ஒருவேளை வாலிபர்களா இருக்கலாம், முதியோர்களா இருக்கலாம். குடும்பத்துல ஒரு பொறுப்பு நம்ம மேல பெரிய பொறுப்பு இருக்கும். நான் எப்படி இந்த பொறுப்பெல்லாம் செய்வேன், நான் இதெல்லாம் எப்படி செஞ்சு முடிப்பேன், இதெல்லாம் சாத்தியமாகுமா என்று நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். கலங்க வேண்டாம். அந்த மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாங்க, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க, எந்த ஜாதியிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை நான் செய்வேன் என்று, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் என்னுடைய செய்கைகளை காண்பார்கள் என்று, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று. ஹalleluya. இந்த மாதத்துல நம்ம அப்படியே விசுவாசிக்கும் போது, இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கும் போது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டாலும், அது செங்கடல் போன்ற சூழ்நிலை காணப்பட்டாலும், அதிலிருந்து ஆண்டவருடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஹalleluya. நம்ம எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்துல நம் கண்களை மூடி, ஆண்டவரே நீருடைய வாழ்க்கையில ஏசப்பா இந்த மாதத்துல என்னோடு ஆண்டவரே நீர் பேசியிருக்கீங்க, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று, ஆண்டவரே இந்த மாதத்துல இந்த பயங்கரமான காரியத்திற்காக நான் காத்திருக்கிறேன், நீர் என்னோடு செய்ய போறதற்காக உமக்கு நன்றிப்பா என்று சொல்லி நாம் எல்லாரும் ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய சமூகத்துல நம்ம அர்ப்பணிப்போமா? ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya. Praise the Lord. ஆண்டவரே உமக்கு நன்றி. ஹalleluya. நீ நல்லவர், நீ நல்லவர் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya. ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்டதான ஏசப்பா ஆண்டவரே இந்த காலை நேரத்திற்காக நன்றி. ஆண்டவரே இந்த மாதத்தில் ஏசப்பா நீர் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று எங்களுடைய வாழ்க்கையில நீர் செய்ய போறீங்க. கர்த்தர் வந்து நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹalleluya. ஏசப்பா நீங்க அப்படிப்பட்ட காரியங்களை நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்ய போறீங்க, அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தை அநேகருக்கு ஏசப்பா இது சென்றடைந்து அநேகருடைய வாழ்க்கையில நீர் பெரிய காரியங்களையும் ஆண்டவரே பயங்கரமான காரியங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்ய போற தயவுக்காக உமக்கு நன்றிப்பா. ஆண்டவரே இந்த மாதத்தில் ஏசப்பா ஆண்டவரே நீர் ஒவ்வொருத்தரோடு இருந்து நீர் ஆண்டவரே பயங்கரமான காரியங்களை செய்ய போறீங்க, அதிசயங்களை செய்ய போறீங்க, அதற்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் தந்து ஆண்டவரே ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹalleluya. ஹalleluya. கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் பெரிய காரியங்களையும் பயங்கரமான காரியங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென்.